99வது திருப்பாடல். முருகப்பெருமானே, உன் திருவடியில் என்னை சேர்த்துக்கொள். கொழுகொம்பில்லாத கொடி வாடுவது போல நான் வாடுகிறேன். எனக்கு கொழுகொம்பாயிருக்க வேண்டியவன் நீ. என் பாவித் தனிமனம் தள்ளாடி வாடிப் பதைக்கின்றது. முருகப்பெருமானே, உன் காவி கமலக் கழலுடன் சேர்த்து என்னை காத்தருளாய் என்று பணிவோடு வேண்டக்கூடிய பாடல் இந்த 99வது திருப்பாடல். காவி கமலக் கழலுடன் சேர்த்தனை காத்தருளாய். தூவிக் குலமயில் வாகனனே, துணையேதுமின்றி தாவிப் படர கொழுகொம்பிலாத தனிக்கொடி போல் பாவித் தனிமனம் தள்ளாடி வாடிப்பதைக்கின்றதே. தூவிக் குலமயில் வாகனன் அவன். தூவின்னா இறகு, குலமயில்னா மேன்மையான மயில், அதை வாகனமாகப் பெற்றவன். துணை ஏதுமின்றி உதவி சிறிதும் இல்லாமல் தாவி படர பாய்ந்து படர்வதற்கு கொழுகொம்பில்லாத தனிக்கொடியைப் போலே இந்த பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. கொழுகொம்பில்லாத கொடி தவிப்பது போல் நான் தவிக்கிறேன், வாட்டமுற்று துடிக்கிறேன். என்ன செய்ய வேண்டும்? காவிக்கமலக் கழலுடன் சேர்த்து.